நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட ஸ்டைல் அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை குழம்பு தாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா ரிப்பீட்டாக செஞ்சுட்டே இருப்பீங்க. டேஸ்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டிங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஆறு வரமிளகா போட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதம் வரணுங்க. கண்ணாடி பதம் வந்ததும் இது கூடயே வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னென்ன மசாலான்னு வாங்க சொல்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு வீட்டு அரிசிங்க, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு இந்த மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூடவே வந்துட்டு ஒரு கால் மூடி தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறுறக்கு வச்சுருங்க. ஒரு ஓரமாக ஆறட்டும். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் கலருக்காக போடுறேங்க. ஆறுனதை இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கணுங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் தான் வந்துட்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதை ஓரமாக வச்சுக்கோங்க அரைச்சதை. இப்போ இதில் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிற முருங்கைக்கீரை, இந்த முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கீரை வேகிற அளவுக்கு த தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இப்போ நம்ம அரைச்சதை வந்துட்டு ஒரு பவுலில் ஊற்றிட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. வெந்து வெந்து வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுக்கிற அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கீரைக்கு உப்பு போட்டிருக்கோம். பார்த்து உப்பு போட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி உள்ளே போடுங்க. போட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி கொதிக்க வைங்க. கொதிச்சதும் இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் நம்ம இருக்கிற எடுத்து வச்சுருக்கிற கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைனா மட்டும் போடுங்க, அதிகமாயிரப்போது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தள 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 தளன்னு கொதித்து அந்த பச்சை வாசனை அடங்கி வரணுங்க. அந்த மாதிரி அடங்கி வந்துச்சுன்னா இது வந்துட்டு மினிமம் ஒரு டென் மினிட்ஸாவது கொதிக்க விடுங்க. நல்லா இங்கே பாருங்கள், கொதிச்சு அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட முருங்கைக்கீரை குழம்பு ரெடிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு வெறும் சாதத்துக்கு சுட சுட ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.